துணை கேப்டனாக கில். பும்ரா, குல்தீப் யாதவ் மீண்டும் சேர்ப்பு. ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு. 17வது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் வருகின்ற செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறுகிறது. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள ஐசிசி T20 உலகக்கோப்பைக்கு ஆசிய அணிகள் தயாராகும் பொருட்டு இந்த தொடர் T20 வடிவில் நடத்தப்பட உள்ளது. இந்த தொடரில் நடப்பு சாம்பியன் இந்தியா உட்பட 8 அணிகள் பங்கேற்கும் நிலையில் இந்த அணிகள் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் இந்தியா, ஓமன், பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஹாங்காங் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தை செப்டம்பர் 10ஆம் தேதி துபாயில் சந்திக்கிறது. இதனையடுத்து பரம போட்டியாளர்களான பாகிஸ்தான் செப்டம்பர் 14ஆம் தேதி துபாயிலும், ஓமனை செப்டம்பர் 19ஆம் தேதி அபுதாபியிலும் எதிர்கொள்கிறது. இறுதிப் போட்டி செப்டம்பர் 28ஆம் தேதி துபாயில் அரங்கேறுகிறது. இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை பயிற்சியாளர் கம்பீர், தேர்வுக்குழு தலைவர் அகர்கர் மற்றும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் கலந்து ஆலோசித்து அணியை தேர்வு செய்து அறிவித்துள்ளனர். இந்த அணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறப் போகிறார்கள் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் நிலவியது. அதன்படி ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் துணை கேப்டனாக சுப்மன் கில் அறிவிக்கப்பட்டுள்ளார். 2024 T20 உலகக்கோப்பை வெற்றியில் நட்சத்திர வீரர்களாக ஜொலித்த ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் குல்தீப் யாதவ் மீண்டும் அணியில் இடம்பெற்றுள்ளனர். ஒரு வருடத்திற்கு பிறகு அணியில் திரும்ப சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள். இந்தியாவின் காத்திருப்பு வீரர்களாக பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரியான் பராக், துருவ் ஜுரல் உள்ளிட்ட வீரர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆசிய கோப்பை 2025 தொடருக்கான இந்திய T20 அணி: சூரியகுமார் யாதவ் கேப்டன், சுப்மன் கில் துணை கேப்டன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா wicket keeper, Jasprit Bumrah, Arshdeep Singh, Varun Chakravarthy, Kuldeep Yadav, Sanju Samson wicket keeper, Harshit Rana, Rinku Singh.